இக பரமே சிவமயமே ஈஸ்வரியே துணை நலமே எந்தை தாயின் கதை இதுவே எந்தடே சிவசக்தி காவியமே எந்தடே சிவசக்தி காவியமே ஆதி காவியமே ஆதி காவியமே.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாயத்திலே இறைவனின் சித்தப்படி
ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா.
புற மக்களுக்கு தொல்லையாடி இடம் ஏதோ ஒரு உட்படாத காரியம் என்று மன்னன் சற்றே கலங்கி கலக்கமுற்று நின்றான். அதில் ஒரு காட்சி நிகழ்ந்தது. தமிழ் கடவுளாகிய முருகப்பெருமான் அன்று சிவா சிறுவனுக்கு ஆசை ஏற்படுகிறது. தான் தாயாகிய ஆதிப எனக்கு ஒரு சிவசக்தி நடனத்தை தான் அந்த விருப்பம் நிறைவேறும் சிவபக்தனான வேமான் என்னும் அவ்வாறான வேமான் தோட்மான் வாசுமதி என்க வேண்டினான். அவ்வாறு நினைத்த சிவலோகத்தில் உலகை உத்தமி தெய்வமாகிய ஏற்று அவனை இதனிடையே வேமான் தன்னை சுடலையில் மாய்த்து கொள்ள முற்படும் வேளையில் இதை கவனித்த பார்வதி அதை தடுக்கும் பொருட்டு நடனத்தை இடைநிறுத்தினாள். பின்பு கால் தண்டையை கழற்றி வேமானை நோக்கி வீசினாள். கால் தண்டையை பெற்றுக்கொண்ட வேமான் மகிழ்கிறான். அப்போது பார்வதி தமக்கு மகளாக வரப்போவதாக அருள் புரிகிறாள். அதை கேட்டு வேமான் மகிழ்வு கொள்கிறான். அதே வேளையில் உச்சத்தில் நடனமாடிக் கொண்டிருந்த சிவன் இடையிலே பார்வதி நடனத்தை நிறுத்தியதைக் கண்டு கோபம் கொள்கிறான். கோபம் கொண்ட சிவன் நடனத்தை தானும் பாதியில் நிறுத்தி பார்வதியை சபிக்கிறான்.
சக்தி, என் மீது அக்கறையின்றி உன் பக்தன் மீது அக்கறை கொண்டு நடனத்தை இடையே நிறுத்தி என்னை நீ அவமானம் செய்து விட்டாய். ஆதலால் இக்கணமே என்னோடு நீ சேர்ந்து வாழும் பாக்கியத்தையும் இழந்து விட்டாய். என்னோடு வாழ தகுதியற்ற நீயும் இனி பூலோகம் சென்று மானிட பிறப்பெடுத்து பல அவமானங்களை சந்திப்பாய் என்று சாபமிடுகிறார். பூலோகப் பிறப்பில் என்னை நோக்கி தவம் செய்து உன் பாவத்தை போக்கிக் கொள்வாயாக.
நிலை குலைந்து சரியவே கருவிழி சிவந்திட கால் தண்டை உதிர்ந்திட கலைகள்
என் ஃப்ரெண்டு உங்ககிட்ட பேசியிருந்தாரு.
ஃபோன் பண்ணியிருந்தாரு.
நகர்ந்திட கலை ஓசைகள் கனகன என எழுந்திட ஆடினானே
அவர் சொன்னதுனால தான் நான் உங்களை பார்க்க வந்தேன்.
ஓகே, ரொம்ப thanks.
சிவனே ஆடினானே
ம்.
சரி வாங்க, உட்காந்து பேசலாம்.
ருத்ர தாண்டவமே ஆடினானே.
இல்லை, பரவாயில்லைங்க.
சரி, நான் ஸ்ட்ரைட்டாக.